வணக்கம். வாங்க, இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஆந்திரா ஸ்பெஷல் பருப்பு பொடி தாங்க. பார்க்கவே சூப்பராக இருக்குங்களா? சாப்பிடவும் செம்ம சூப்பராக இருக்கும். சுட சுட சாதத்து கூட பருப்பு பொடி போட்டு மேலே நெய் நல்லா மணக்க மணக்க நெய், வீட்டில் தயார் பண்ண நெய் தான் இது. அதை விட்டு சாப்பிடுங்க, அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி வாங்க பாருங்கள். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க. துவரம் பருப்பை ப்ளெயினாக எண்ணெய் விடாமல் நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே வறுத்து வருங்க, கருக விடக்கூடாது. இப்போது அதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. அடுத்தது பாசிப்பருப்பு. பாசிப்பருப்பும் அதே மாதிரி தான், வாசனை வர வரைக்கும் லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. கூடவே காஞ்ச மிளகாயும் போட்டுக்கோங்க. ஏன்னா காஞ்ச மிளகாய் தனியாக வறுத்தா ரொம்ப நெடியேறும், வறுபடாது, வதக்கு வதக்குன்னு இருக்கும். அதனால் பருப்பு கூடயே சேர்த்து வறுக்கும்போது நல்லா வரும். இப்போது ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை. இது எல்லாமே ஒரே அளவு தான். நீங்கள் டம்ளரோ கப்போ எதில் வேணாலும் அளந்துக்குங்க, எல்லாமே ஒரே அளவு தான். கையில் நம்ம சூடு பட்டால் போதும், அந்த அளவுக்கு பொட்டுக்கடலையை வறுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு, டீஸ்பூன் தான் நான் எடுத்திருக்கேன், டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அதில் வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ரெண்டையும் லேசாக வறுத்து எடுத்துக்கோங்க. லைட்டாக சீரகம் பொரிஞ்சோடனே டக்குன்னு எடுத்து மாற்றிடுங்க. வெறும் கடாயில் தான் வறுக்கணும், எண்ணெய் விடக்கூடாது. இப்போது கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை நல்லா 2 கொத்து அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் நல்லா மொறு மொறுன்னு வறுக்கிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. மிளகாய் வந்து ஒரு 15 மிளகாய் போட்டிருந்தேன், கூடவே காஷ்மீரி மிளகாயும் சேர்த்துருக்கேன் கலருக்காக. இப்போது ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு பெருங்காயம், கட்டி பெருங்காயம் 4 துண்டு, வாசனையாக நல்லா அப்போ தான் இதை மாதிரி கிள்ளி போட்டு வருங்க. அப்போ தான் சீக்கிரமாக நல்லா மிக்சரில் வந்து அரைக்கும்போது கரெக்டான அரைப்பட்டு வரும். இப்போது பெருங்காயம் நல்லா பொரிஞ்சாச்சு. அடுத்ததாக ஒரு 10-15 பூண்டு, அதை வந்து நல்லா வறுத்து எடுக்கணும். மணம் வர வரைக்கும் ரோஸ்டட் ஆகணும். அந்த அளவுக்கு வந்தால் தான் பருப்பு பொடி ரொம்ப நாளுக்கு நம்ம வெளியில் வச்சு சாப்பிட்லாம். பாருங்கள், இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆனோன்னு எடுத்து வச்சுக்கோங்க. மொறு மொறுன்னு வரணும். இது எல்லாமே இப்போதைக்கு ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம மிக்சர் ஜாரில் உப்பு சேர்த்து நல்லா மழை மழைன்னு அரைச்சி எடுத்துக்க வேண்டியதுதான். பாருங்கள், பொடி எவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்ம குழம்புலாம் வைக்க சில டைமில் சோம்பேறித்தனமாக இருக்கும், உடம்புக்கு முடியாமல் இருக்கும். அந்த டைமில் இந்த மாதிரி நீங்கள் பொடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.